நம் நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது? எத்தனையோ ஏழை எளிய மக்கள் வாழ்வதற்கு வாழ்வாதாரமின்றி தவிக்கும் இந்த வேளையில் வரிகளை உயர்த்தி கொண்டே போய்கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு. அது மட்டும் இல்லாமல் இந்த மக்களை எந்த அளவுக்கு சகட்டு மேனியாக பிழிந்து எடுக்கணுமோ அதை செய்யும் அவர்கள் இந்த மக்களுக்கு தேவையான ஒரு நல் திட்டத்தை கூட செயல்படுத்தாத இவர்கள் மக்களின் இந்த போக்கை அவர்கள் ஆட்சியின் மூலமாக தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒரு முடிவை அறிவித்திருக்கிறார்கள். மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வராத பாஜக ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்தால் அதன் பிறகு ஒரே மதம் ஒரே மொழி ஒரே கட்சி ஒரே ஊழல் என்றெல்லாம் விதவிதமாக கொண்டு வந்து மக்களை எந்த அளவுக்கு தங்கள் கை பிடியில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை திட்டம் போடுகிறார்கள். இது சம்பந்தமான ஒரு பத்திரிகை செய்தியை நாம் பார்ப்போம். நடுநிலை சமுதாயம் என்ற இதழில் வந்த இந்த செய்தி, வேற்றுமையில் ஒற்றுமை காணும் இந்தியாவில் அனைத்து மக்களும் சாதி மத வேறுபாடின்றி வாழ்ந்து வருகின்றார்கள். ஆனால் இதை பொறுக்காத சங்க பரிவார கும்பலை சேர்ந்தவர்கள் பிரித்தாளும் சூழ்ச்சிகள் மூலம் மக்களை பிரித்தே வைத்திருக்கிறார்கள். உண்மைதானே? சங்க பரிவார கும்பல் மக்களை என்ன சாதி மதம் இதெல்லாம் காமிச்சு ஏற்றத்தாழ்வுகள்லாம் காமிச்சு அவங்களை பிரிச்சுதான் வச்சிருக்காங்களே வந்து ஒன்றாக சேர்க்கும் எண்ணமே அவர்களுக்கு இல்லை. ஒன்றியத்தில் பாஜக அரசு ஆட்சி அமைத்த பிறகு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கை வைத்து அதற்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. குறிப்பாக முஸ்லிம்களுக்கு எதிராக நடவடிக்கைகளை தொடர்ந்து வருகிறது. நீங்களே பார்க்கலாம், முஸ்லிம்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் அத்தனையும் கொண்டு வந்துட்டாங்க. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறத்தில் பாஜகவிற்கு எதிரான கொள்கை கொண்ட கட்சிகளை முடக்கி நாடு முழுவதும் பாஜக மற்றும் பாஜக ஆதரவு கொண்ட கட்சிகளை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஒன்றிய அரசு தொடர்ந்து முயற்சித்து வருகின்றது. இதான் நடந்து வருது. இந்த வகையில்தான் ஒரு நாடு ஒரு தேர்தல் என்கிற ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு பாஜக அரசு துடியாய் துடித்துக் கொண்டுள்ளது. ஒன்றிய அரசின் இந்த செயல் திட்டத்தை எதிர்க்கட்சியினர் வன்மையாக கண்டித்து வருகின்றார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற பாஜகவின் முடிவுக்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது குறித்து முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்தின் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு நாடு முழுவதும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு பதினோரு பரிந்துரைகளை சமர்ப்பித்து அந்த பரிந்துரைகள் ஒன்றிய அமைச்சரவை ஏற்றுக்கொண்டுள்ளது. இந்த ஒப்புதலுக்கு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளது. தேர்தல் செலவை குறைப்பதற்காக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்று பிரதானமாக முன்வைக்கப்படுகிறது.
தற்போது சட்டமன்றம், நாடாளுமன்றம் போன்றவற்றிற்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தலாம், அதற்கு பிறகு உள்ளாட்சி அமைப்புகளையும் அதோடு சேர்த்துக் கொள்ளலாம் என்று அந்த பரிந்துரையில் கூறப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பு கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையிலேயே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தில் ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளின் பணிகள் மிக தெளிவாக பிரிக்கப்பட்டுள்ளன. யார் எந்த வேலையை செய்ய வேண்டும் என்று அதில் தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ளது. இதில் ஏதேனும் தலையீடுகள் ஏற்பட்டால் அரசியல் சட்டத்தின்படி எது சரி எது தவறு என்று நீதித்துறை தெளிவுபடுத்தும். ஒவ்வொரு தேர்தலிலும் வெவ்வேறு பிரச்சனைகள் இருந்து வருகின்றன. ஒன்றியத்தில் இருக்கும் ஆட்சியை மதிப்பீடு செய்துதான் மக்கள் மக்களவை தேர்தலில் வாக்களிக்கிறார்கள். சட்டமன்ற தேர்தலில் அந்தந்த மாநிலங்களில் இருக்கும் ஆட்சியை மதிப்பீடு செய்து வாக்களிக்கிறார்கள். மக்களவை தேர்தலில் ஒரு கட்சிக்கு, சட்டமன்ற தேர்தலில் வேறு கட்சிக்கும் வாக்களிப்பதை பார்க்கின்றோம். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற இந்த திட்டத்தை அமல்படுத்துவதன் மூலம் மோடி அரசு அஞ்சு ஆண்டுகளுக்கு எந்த அழுத்தங்களும் இல்லாமல் தங்களுடைய மதவெறி மற்றும் பெரும் முதலாளி ஆதரவு கொள்கையை நடைமுறைப்படுத்தலாம் என்று திட்டமிடுகிறது. இந்தியாவில் ஐம்பத்தி ஏழு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகள் உள்ளன. இவற்றை முடக்கும் நோக்கத்திலேயே ஒரு நாடு ஒரு தேர்தல் என்ற திட்டம் கொண்டு வரப்படுகிறது. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற திட்டத்தை அமல்படுத்துவதன் மூலம் மோடி அரசு அஞ்சு ஆண்டுகளுக்கு எந்த அழுத்தங்களும் இல்லாமல் தங்களுடைய மதவெறி மற்றும் பெருமுதலாளி ஆதரவு கொள்கைகளை நடைமுறைப்படுத்தலாம் என்று திட்டமிடுகின்றது. இந்தியாவில் ஐம்பத்தி ஏழு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகள் உள்ளன. இவற்றை முடக்கும் நோக்கத்திலேயே ஒரு நாடு ஒரு தேர்தல் என்கிற திட்டம் கொண்டு வரப்படுகின்றது. கேரளா உள்ளிட்ட பல மாநிலங்களில் உள்ளாட்சிகளுக்கு என்று தனி அதிகாரங்கள் வழங்கப்பட்டு தனியாக நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. உள்ளாட்சி தேர்தலையும் இந்த வரையறைக்குள் கொண்டு வந்தால் அதில் மிகப்பெரிய குழப்பம் மிஞ்சும். ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே கட்சி, ஒரே ஊழல் என்றெல்லாம் அடுத்த கட்ட திணிப்புகளை கொண்டு வர முடியும் என்று பாஜக நினைக்கிறது. பன்முகத்தன்மை, கூட்டாட்சி தத்துவத்தில் நம்பிக்கை உள்ள அனைவரும் ஒன்றிய அரசின் இந்த கொள்கையை கடுமையாக எதிர்க்க வேண்டும் என்று அந்த தலையங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆக ஒன்றிய பாஜக அரசின் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற திட்டம் முழுக்க முழுக்க மாநில கட்சிகளுக்கு எதிரானது என்பதை பாஜக ஆதரவு கட்சிகளும் உணர்ந்து கொண்டு உடனடியாக இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் தான், அதை தொடர்ந்து ஒரே கட்சி, அது பாஜக தான் என்கிற நிலையை ஒன்றிய அரசு உண்டாக்கிவிடும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று வந்துவிட்டால் அதன் பிறகு என்ன நடக்கும் உங்களுக்கே தெரியும். ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே ஆட்சி, ஒரே ஊழல். அந்த ஊழலை யாருமே கேட்க முடியாது. மன்னர் ஆட்சி மாதிரி தான். மன்னர் ஆட்சியிலேயாவது மக்களுக்கான தேவைகளை நிறைவேற்றுவார்கள். ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற இந்த செயல்பாட்டின் மூலம் மக்களை அழிக்கவே நினைக்கிறார்கள். அது மட்டுமில்ல, அவர்கள் பிடியில் மக்கள் இருக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் நினைக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை அவருடன் சேர்த்து கொண்டு இன்னும் இந்த நாட்டில் வாழக்கூடிய பன்முகத்தன்மை கொண்ட மக்களை அவர்கள் பிரித்து விட வேண்டும் என்ற எண்ணம் தான் இது. கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான செய்தியா இந்த பத்திரிகை நடுநிலை சமுதாயம் மூலமா நம்ம தெரிந்து கொண்டோம். இது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது சாத்தியமில்லாத ஒன்று. பன்முகத்தன்மை கொண்ட இந்த இந்தியாவில் மக்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சியா தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி வாழக்கூடிய மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சி தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல். இதை மக்கள் அறிந்து கொண்டால் இதை விட்டு அவர்கள் விலகுவது மட்டுமில்லாமல் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்துக்கு எதிர்ப்பு கொடுக்க தயாராகி விடுவார்கள். அப்படி எதிர்ப்பு கொடுத்தால் மட்டுமே நாம் இந்த இந்தியாவில் சுதந்திரமாக வாழ முடியும். இந்த மாதிரியான காணொளிகளை உங்களுக்கு நாம் வழங்க வேண்டும் என்றால் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து வையுங்கள்.